வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன். தமிழ்நாடு முழுவதும் ரியல் எஸ்டேட் தொழிலில் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற real estate agent, real estate களப்பணியாளர், ரியல் எஸ்டேட் தலைவர். சொத்துக்களையும் உணர்ச்சிகளையும் போட்டு குழப்பி வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நண்பர், சொத்து பிரச்சனைகளில் சொத்து சிக்கல்களில் இருப்பவர்களை மீளுவதற்கு உதவி செய்யும் தோழன், வெற்றிகரமாக ரியல் எஸ்டேட் முதலீடுகளை செய்வதற்கு அவர்கள் பின்புலமாக நிற்கின்ற வழிகாட்டி, ரியல் எஸ்டேட் பயிற்சியாளர், ரியல் எழுத்தாளர், பேச்சாளர், சமூக களப்பணியாளர். இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறது என்னன்னா, வாரிசு சான்றிதழும் நடைமுறை சிக்கல்களும் அப்படின்றதான். பெரும்பாலும் வந்து பூர்வீக சொத்துக்கு அல்லது தனி சொத்துக்கு வாரிசுதாரர்கள் மூலமாக பட்டா பெயர் மாற்றம், வாரிசுதாரர்கள் மூலமாக சொத்து வாங்குவது, இது போன்றதெல்லாம் தேவைப்படுறதுனால இந்த வாரிசுகளை பற்றின விஷயங்கள் மக்களுக்கு வாரிசு சான்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தேவைப்படுகிறது. அதனை பற்றின விஷயங்களை தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரிசு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா இந்து வாரிசு, கிறிஸ்தவ வாரிசு, இஸ்லாமிய வாரிசு சட்டப்படி தான் வாரிசு சான்றிதழ் கொடுக்குறாங்க. இப்போ சான்று இப்போ நீதிமன்றத்தில் எப்படி கொடுக்குறாங்கன்னா, இப்போ ஒரு பாகப்பிரிவினை வழக்கு போடுறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வாரிசுகள்லாம் கொடுக்குறோன்னும் போது இப்போ பங்கை அவங்க எப்படி நிர்ணயிக்கிறாங்கன்னா, அதாவது நீதிமன்றம் கோர்ட் எப்படி நிர்ணயிக்குதுன்னா, வாரிசுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ தாத்தா இருக்காருன்னு வைங்களேன், தாத்தாவோட பசங்கள்லாம் முதல் நிலை வாரிசு, அப்புறம் அந்த பசங்களுக்கு பேர பசங்க இருக்காங்கல்ல, அது ரெண்டாம் நிலை வாரிசு, இப்படின்னு அவங்க பிரிக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் லேடர் செகண்ட் லேடரில் பிரிக்கிறாங்க. அப்போது நீதிமன்றத்துக்கு போகும்போது ஒரு பூர்வீக சொத்துக்கு வாரிசு கணக்கெடுக்கும் போது பேரன் உள்ளே வந்துடுறான், தாத்தாவோட சொத்துக்கு பேரன் உள்ளே வந்துடுறான். நீதிமன்ற பாகப்பிரிவினைகளில் ஜட்ஜ்மெண்ட்லலாம் பார்க்கும்போது பங்கு பிரிப்பாங்க. 50க்கு 10 பங்கு, 20க்கு 15, 1க்கு 24 அப்படியே அவங்க வந்து பங்கு பிரிப்பாங்க அந்த வாரிசு முறைப்படி. அப்போ கீழே வந்து பேரன் வந்துடுவான். ஆனால் வாரிசு சான்றுன்னு நீங்கள் போய் பத்திர ஆஃபீஸில், இது பதிவு ஆஃபீஸ்லேயோ அல்ல வருவாய் ஆஃபீஸ்லையோ நம்ம போய் கேட்குறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த முதல் நிலை வாரிசை மட்டும்தான் தருவாங்க. அதான் இப்போ சிக்கலே. அப்போ லீகலாக சட்டப்படி வாரிசுன்றது பூர்வீக சொத்துக்களுக்கு பேரை முதற்கொண்டு வந்துடும். ஆனால் சான்றிதழ் வாரிசு சான்றிதழ் வரும்போது பேரை வராது. முதல்நிலை வாரிசோடு அவங்க நிறுத்திடுறாங்க. விசாரணை செய்கிறதுல கஷ்டமாக என்ன நமக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக இப்போ வந்து ஒரு நபரோட பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வந்து ரெண்டாம் நிலை வாரிசையும் சேர்த்து எழுதி கொடுப்பது மிக சிறந்த பயனை தரும். அப்போ தான் வந்து மைனர் சொத்து, அப்புறம் அந்த ஒரு பகுதியை விட்டுட்டு போகிறது, இந்த மைனருக்கு சம்மந்தப்படாத கார்டியன் சொத்து, இது எல்லாத்தையும் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இன்றைக்கும் நீங்கள் பெங்களூர் பக்கம்லாம் போனீங்கன்னா 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாடி தேவனஹள்ளி பக்கம் விற்ற சொத்துக்கள் எல்லாம் இன்றைக்கி மைனர் மேஜர் ஆகி அன்னைக்கு வாரிசுன்னு அப்பா கையெழுத்து போட்டார். ஆனால் அந்த மைனர் மேஜர் ஆகி அவங்க எல்லாருமே இப்போ வழக்கு போடுறாங்க. அவங்க வழக்கு போடணும்னு போடலை, சும்மா போட்டு பார்ப்போமே விலை ஏறி போச்சே அப்படின்றது. அதனால் வந்து இந்த மாதிரி விலை கூடுற பகுதிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கெல்லாம் சும்மா இருக்காது. 18 வருஷம் ஆனாலும் 20 வருஷம் ஆனாலும் ஏதாவது ஒரு வேலையை யாராவது எடுத்து செய்வாங்க. அதனால் வந்து எதிர்காலத்தில் வில்லங்குகள் வர்றதுனால வாரிசுன்னு வரும்போது உங்கள் மனசில் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, முதல் நிலை வாரிசும் இருக்கிறாங்க, ரெண்டாம் நிலை அந்த வாரிசும் இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு, படிநிலை வாரிசு அது முதல் படிநிலை வாரிசு, ரெண்டாம் படிநிலை வாரிசு இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. அதான் வாரிசு சர்டிஃபிகேட் வந்துருச்சே, இதில் இருக்கிற எல்லாருமே கையெழுத்து போட்டாங்களே அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து ஒரு பிலீஃப் சிஸ்டத்துக்குள்ளே போகாதீங்க அப்படின்றது தான் என்னோட கருத்து. அப்போது வாரிசு சான்று கொடுக்கும்போது அரசு வந்து ரெண்டாம் படிநிலை வாரிசு சேர்த்து கொடுத்துட்டா அப்புறம் தனி சொத்தெல்லாம் வந்து இப்போ ஒரு தந்தை ஒரு தாத்தா சொந்தமாக சம்பாரித்து சொத்து வாங்குறாரு, அவருக்கே பூர்வீகமாக இருக்குது. இப்போ அவருக்கே பூர்வீகமாக இருக்கிறது மகனுக்கும் பேரனுக்கும் வந்துடும். அவர் தனி சொத்து வாங்குறாருல, அதை அவங்க பையன் அவர் மட்டும் கூட விற்றுக்கலாம், அல்லது அவங்க பசங்க மட்டும் வருவாங்க, இல்லை அவங்க பேரனும் வருவாங்க. இப்போ இதில் தனி சொத்தா பூர்வீக சொத்தா எப்படி எழுதுறது? இப்போ தனி சொத்தாக இருந்தால் முதல் நிலை வாரிசு மட்டும் கையெழுத்து போட்டால் போதும். பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் கீழே இருக்கிற ரெண்டாம் நிலை மூணாம் நிலை வாரிசுகள் பரம்பரை சொத்தாக இருந்தாலும் தேவைப்படுது. அப்போ அதை எப்படி கண்டுபிடிச்சிக்கலான்னா, பத்திரம் எழுதும் போதே வந்து இது சுயார்ஜித கரையம் தனி சொத்து அப்படின்றதெல்லாம் நம்ம போட்டோம்னா அப்போ அந்த முதல் நிலை வாரிசுகள் கையெழுத்து போட்டால் போதுமானது அப்படின்னு ஒரு மைண்டுக்கு வந்துடலாம். அந்த மைனர் பேரோடு இருக்கிற ரெண்டாம் நிலை வாரிசுகளையும் சேர்த்து இருந்தாலும் சர்டிஃபிகேட்டில் அவங்க கையெழுத்து அதில் தேவையில்லை. அதுவே இது பரம்பரை சொத்துன்னு அந்த கிளாஸை காட்டும்போது எல்லாருடைய கையெழுத்தும் நம்ம அதில் தேவை அப்படின்ற ஒரு புரிதலை நாம் வந்து உருவாக்கணும் அப்படின்றது தான். இப்போ பரஞ்சோதி பாண்டியன் சார், நாங்கள் இந்த ஒரு படிநிலை வாரிசு வாங்குறதுக்கே தலையில் நின்று தண்ணி குடிக்கிறோம், நீ இந்த ரெண்டாம் படிநிலை வாரிசையும் சேர்க்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் எப்படி சார் நடக்குமா? சும்மாவே வாரிசு சர்டிஃபிகேட் பாடாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்க தான் செய்யுது. என்ன பண்ணுறது, பாடா படம் தான் வேண்டியிருக்கு. அரசு எந்திரத்தில் இந்த வாரிசு முறைகளை கொடுக்குற அதிகாரிகள் லீடர்ஷிப்போடு இருக்கிறது இல்லை, அதாவது ரிஸ்க் டேக் பண்ணுறதில்ல. அதாவது தனக்கு ஏன் வம்பு, எதிர்காலத்தில் ஏதாவது சிக்கல் வந்தா அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, நாம தான் அந்த அத்தாரிட்டி, நாம தான் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற குவாலிட்டி அவங்களுக்கு வரும்பொழுது அவங்க வந்து வாரிசுகளை உடனடியாக கொடுத்துட்றாங்க. முடிவெடுக்க தெரியாதனால, உண்மையாக வாரிசு இருக்குமா இல்லையான்னு தெரியாதனால தான் லேட் ஆகுது. பெரும்பாலும் எங்கெல்லாம் வந்து லேட் ஆகுதுன்னா, இந்த ஒரு வாரிசு காணாமே போயிருப்பான், எங்கே போனானே தெரியாது, அவன் இருக்கானா இல்லையான்னு தெரியாது. அப்படி இருக்கிறவங்களாம் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்குறது அப்படியே பெண்டிங்கில் போட்டுருவாங்க, விசாரணையை டிசிஷன் எடுக்க முடியாது. ஆனால் அதுக்கு நீதிமன்றம் மூலமாக போய் 7 வருஷத்துக்கு மேலே காணோன்னு ஆர்டர் வாங்கி வாரிசு வாங்கலாம். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பல் பள்ளத்தாக்கில் இறந்துட்டார், ரேடியோ ஸ்டேஷனில் வெடிகுண்டு வச்சு அப்போ இறந்துட்டாங்க. அவங்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் பாடியே கிடைக்கல, வாரிசு டெத்து வாங்க முடியல, கோர்ட்லேயும் வாரிசு வாங்க முடியல. அது நம்ம பாடாப்பட்டு தான் சுற்றி சுற்றி வந்தோம். ஆக வாரிசு வாங்கிறது வந்து கஷ்டம்தான் இந்த மாதிரி சிக்கலான விஷயங்கள்ல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தத்து பிள்ளை, இந்த தத்து பிள்ளையில பல குழப்பம் இருக்குது. தத்து எடுத்துக்கிட்டு இங்கே வந்துடுவான், இங்கேயும் வாரிசாக இருப்பான், அப்புறம் பெத்த வீட்லேயும் போய் வாரிசாக இருப்பான், ரெண்டு இடத்துலையும் இருப்பான். இந்த குழப்பத்துலேயும் நிறைய பேர் கொடுக்குறதில்ல. அப்புறம் ரெண்டு வீட்டம்மா, மூணு வீட்டம்மா, அப்புறம் முறை இல்லாத தொடர்பு இருக்கிறவங்க அவங்க வாரிசுங்க, அதாவது சட்டபூர்வமான மனைவி இல்லாத வாரிசுங்க, இப்படியெல்லாம் இருக்கிற குடும்பங்களில் இந்த வாரிசு சான்று வாங்குறது இருக்கு பாருங்க. அது தலையில் தண்ணி தலையில நின்று தண்ணி குடித்தாலும் அது வந்து பாடாக இருக்கும். பெரும்பாலும் அதெல்லாம் பெண்டிங்காக தான் இருக்குது. வட்டாட்சியர் டிசிஷன் எடுக்க மாட்டாங்க, ஆர்ஐ டிசிஷன் எடுக்க மாட்டாங்க. ஆர்ஐயோட கள விசாரணை தான் அது, அது எப்படி டிசிஷன் எடுப்பாங்கன்னு தெரியாது, அப்படியே பெண்டிங் போட்டுருவாங்க. பட் ஆனால் இதெல்லாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இப்படி இருந்தால் இப்படி இப்படி செய்யணும், இப்படி இருந்தால் இப்படி இப்படி செய்யணும், ரெண்டு வீட்டம்மா மூணு வீட்டம்மா இருந்தால் இப்படி இப்படி செய்யணும் இப்படின்னு இதுக்கெல்லாம் வந்து ஒரு எளிமையான முடிவெடுக்கக்கூடிய ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் திட்டங்களை அது வந்து எளிமைப்படுத்தி வருவாய்த்துறையினர் போட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், மக்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு வாரிசு, ஒருத்தர் இறந்துட்டார், 5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போது டெத்து சர்டிஃபிகேட்டை வாரிசு எடுக்கணும்னா அவங்க வந்து வட்டாட்சியர் ஆஃபீஸில் மனு வாங்குறதில்ல, அது நேரடியாக ஆர்டிஓ கோர்ட்டுக்கு போங்கன்னு சொல்லிடுறாங்க. சமீபமாக அது ஆர்டிஓ கோர்ட்டுக்கு இப்போ மாற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு அது ரொம்ப நல்லது. இல்லாட்டி கோர்ட்டில் ஜட்ஜ் இல்லை, பெண்டிங்கில் இருக்குது. கிராம ரூரல் டிஸ்ட்ரிக்ட்லலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இப்போ ஜட்ஜ் இல்லாமல் பெண்டிங்கில் இருக்கும். அதாவது வருவாய்த்துறையை விட நீதித்துறையும் வந்து தாமதத்துக்கு நம்ம சொல்ல தேவையில்லை. ஆக உடனடியாக வாரிசு வாங்க முடியாது. இப்போ ஆர்டிஓ கோர்ட்டுக்கு வந்திருக்கு. 5 வருஷன்றதை 10 வருஷம் மாற்றலாம். 10 வருஷத்துக்குள்ளே வட்டாட்சியர் அலுவலகத்தில் வாரிசு சான்று வாங்கலாம், டெத்து வாங்கலாம். அதுக்கப்புறம் வரதை வந்து ஆர்டிஓவில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஏன்னா 10 வருஷத்துக்குள்ளே அந்த கிராமத்துலேயோ அந்த ஊர்லேயோ சாட்சிகள் எல்லாமே இருப்பாங்க அப்படின்றதுனால இந்த ஒரு நெருக்கடி தேவையில்லை அப்படின்றது என்னோட கருத்து. ஆக இந்த வாரிசு அப்படின்னு வரும்போது, வாரிசு சான்றுன்னு வரும்போது மக்கள் வந்து அதாவது இறந்த உடனே இறப்பும் வாரிசும் வாங்கிறது மிக மிக நல்லது. அது தள்ளி போட்டுட்டிங்கன்னா ஆர்டிஓ நீதிமன்றம்னு அலைய வேண்டியிருக்கும். அதில் இன்னும் வாரிசுலேயே இன்னொரு வாரிசு வேறு இறந்துரும், அப்புறம் அதுக்கு ஒரு டெத்து வாரிசு வாங்க வேண்டியிருக்கும். இப்படி ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட இந்த வாரிசில் சிக்கல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து வாரிசு சான்றுன்னு வரும்போது நிறைய சீர்திருத்தங்கள் அரசு செய்ய வேண்டியிருக்கு. மக்கள் இன்று வரை வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்கு மிக மிக அவதிப்படுகிறார். இது நம்ம அரசு, நம்ம கவர்மெண்ட்டு, ஆனால் நம்ம மக்கள் கவர்மெண்ட்டு, மக்களுக்கு நாங்கள் யார், என்னோட வாரிசு இது அப்படின்னு சான்று கொடுப்பதற்கு அரசு எந்திரத்தில் ஒரு இறுக்கம் இருக்குது. அந்த இறுக்கத்தை தளர்த்த வேண்டியது அரசோட கடமை. உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, வாரிசு சான்றிதழ் முதல் நிலை ரெண்டாம் நிலை வாரிசு இருக்குது. அப்போது வந்து பூர்வீக சொத்தை பொறுத்த வரைக்கும் மைனர் வாரிசு இருக்குது. அதனால் அதையும் மனதில் கொண்டு கிரைய வாங்குங்க, அதையும் வந்து கிரையம் கொண்டு பத்திரம் போடுங்க அப்படின்றது தான் இன்று நான் சொல்ல போகிற தகவல். அடுத்து வந்து சொத்து சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட்டு, சொத்து சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை, சொத்து சம்மந்தமாக ஏதாவது ஒரு சிக்கல் இருந்தால் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற எண்ணுக்கு கூப்பிடுங்க. நானும் என்னுடைய டீமும் நிச்சயமாக உங்களுக்கு கால் பண்ணுறோம், உங்களுக்கு பேசுகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இல்லாட்டி 60 பேருக்கு மேலே டெய்லி பேசுகிறாங்க. இப்போ இருக்கிற யூடியூப் சேனலை பார்த்து அமோகம் வரவேற்பாக இருக்குது. இதில் என்னென்னா சின்ன சின்ன டவுட்லாம் கேட்பாங்க. சரி நம்ம பேசி சொல்லிவிடுவோம். அவசரமாக பேசுவாங்க, நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நின்றுட்டுருக்கேன், எனக்கு உடனடியாக பேசணும் சார் அப்படின்ட்டு. அப்படி என்னால் உடனடியாக பேச முடியாது. நான் வந்து ஒரு தினமும் 2லேருந்து 3 மணி நேரம் ஒதுக்கி வர கால்ஸ் எல்லாத்துக்கும் உட்காந்து நான் பேசுகிறேன். சிலர் வந்து அதிக நேரம் எடுத்துக்கிறாங்க. அதாவது தகவல்களை கூட அவர்களால் வந்து ஒழுங்காக சொல்ல வராது, அப்படி நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து இன்முகத்தோடு நானும் என் டீமும் வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் வந்து அவசரமாக பேசணுன்றவங்க வந்து கொஞ்சம் தவிர்த்துட்டு 2-3 நாள் டைமுக்குள்ளே பேசலாம் அப்படின்னு சொல்கிறவங்க நிச்சயமாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்கள் லைனுக்கு வரோம். எனக்கு தெரிஞ்சதை எனக்கு புரிஞ்சதை உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இதனால் உங்களுக்கும் வந்து பலனடைய வாய்ப்புண்டு. நன்றி, வணக்கம்.